மகாகால பைரவ சங்கல்பம், கோகுலாஷ்டமி தின பைரவ சங்கல்பம், கோகுலாஷ்டமி தின மகாகால பைரவ சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சுத்தி இஷ்டகாரி சுத்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி, தொழில் வளம் சிறக்க, வியாபாரம் பெருகிட, தொழிற்சாலைகள் திறம்பட எங்கிட, கடன் தொல்லைகள் தீர, கடன் வாங்காதிருக்க, செய்த கடனெல்லாம் தீர்ந்திட, துட்டர்கள் ஸ்தம்பனிக்க, சத்ருகள் ஸ்தம்பனிக்க, செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூரியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்திருந்தால் அல்லது பிரயோகித்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, கடன் தொல்லை தீர, கட்டநட்டம் தீர, தரித்திரம் தீர, கோகுலாஷ்டமி தின மகாகால பைரவ பூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. ஓம் காளபைரவாய நமகவும், ஓம் மகாகாள பைரவாய நமகவும், ஓம் மகாருத்ராய நமகவும், ஓம் பிரளயருத்ராய நமகவும், மகாகாளருத்ரனே நமகவும், காளபைரவியே நமகவும், ஓம் கோகுலாஷ்டமி தின பைரவ பூஜையே நமகவும். இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் கோகுலாஷ்டமி தின இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டருள்வாயிறைவா. அரகராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஆதிசங்கராய மூலசங்கராய குளிர்ச்சலிங்கேஸ்வராய ஓம் நம சிவாய நமக. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம் மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் கோகுலாஷ்டமி தின பைரவரின் சர்வாபிஷேக பூஜா பலம் இம்மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் இன்றைய தினம் உம்மை காணுபவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு கோகுலாஷ்டமி தின பைரவ பூஜா பலம் இம்மக்களுக்கு சித்தித்திட்டருள்வாய் இறைவா. ஹர சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஆதிசங்கராய நமக, மூலசங்கராய நமக, குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமோ நமக.